அனைவருக்கும் மாலை வணக்கம்மா. நம்ம போட்ட விதைகள் எல்லாம் முளைப்பு திறன் வந்திருக்கு. ஆடிப்பட்டத்துக்கு ஃபஸ்ட்லேருந்து நம்ம பார்ப்போம். போட்ட மொத்தம் 11 விதமான கத்திரி விதைகள் வந்தாச்சு. வெண்டைக்காய், காராமணி, தக்காளி, கொத்தவரங்காய். இது பழைய செடி, இது நல்லா பெருசாக வந்திருக்கேன், அதனால் காட்டிகிட்ருக்கேன் நான். இது கத்திரி புது செடி, மிளகாய், பூசணிக்காய், அவரைக்காய், மேரிகோல்டு பூக்கள் விதை, அப்படியே வெண்டை, பூசணிக்காய், பீர்க்கங்காய், கத்திரி விதைகள், கீரை, பீர்க்கங்காய், இது மிளகாய் பழ கலர்ஸ், அது மிளகாய் பழ பிங்க் கலர் சம்பத்தி பூக்கள், வெள்ளை சங்கு பூக்கள் விதை போட்டு வந்தது. அப்படியே மருதாணி பூவை ஒரு பார்வை பார்த்துடலாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. 3 சைட்லேயுமே இருந்தது. கனகாமரம் ரெட் கலர், கனகாமரம் மஞ்சள் கலர், அப்படியே வெள்ளரி செடி, அப்படியே பூக்கள் கொஞ்சம் அப்படியே வரிசைப்படுத்தி பார்த்துட்டே வரலாங்க. இது எல்லாமே ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை பூத்த பூக்கள். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன பூக்கள் இருக்குன்னு அப்படியே லைனாக பார்க்கலாம் வாங்க. மயில் மாணிக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க மறுபடியும் பூக்கிறதுக்கு. மருதாணி பூக்கள், மினியேச்சர் செம்பருத்தி பூக்கள், கட்டிங்க்கு பிறகு வந்த சாண்டல் கலர் வித் மெரூன் செம்பருத்தி பூக்கள், ஒயிட் கலர் செம்பருத்தி பூக்கள், பிங்க் கலர் அடுக்கு செம்பருத்தி பூக்கள், மல்லி, அடுக்கு மல்லி. இந்த மல்லியில் பார்த்திங்கன்னா நடுவில் மலர மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. ஓரங்கள் ஃபுல்லாக மலருவாங்க. ஆனால் பெரிய பூக்கள்ங்க. பன்னீர் ரோஸ் இன்றைக்கி 2 பூக்கள் பூத்திருந்தாங்க. இன்றைக்கி தான் நான் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். க்ரீன் பேர் கரெக்டாக மறந்துட்டேன் நான் வீடியோ சொல்லும்பொழுது. ஏதோ க்ரீனில் தான் வந்தது நர்சரின்னு சொல்லி குல்கந்து பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பேர் டெய்லி பூக்கிற பூக்கள்னு சொல்லியிருந்தாங்க. உண்மைதாங்க, நம்ம வீட்டில் பூத்துட்டே தான் இருந்தாங்க. அப்படியே இன்றைக்கி ஒவ்வொரு ரோஸ் செடி பூக்கள் பெயரும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நான் வந்து மெமரியில் இல்லை. நம்ம வீட்டில் அவங்க சொன்னதில் முக்கால்வாசி ரோஸ் பூக்கள் நம்ம வீட்டில் இருந்தது. இதெல்லாம் ஒரு வாரம் ஆனாலும் வாடாதுங்க. இது காஷ்மீர் நாட்டு ரோஸ், அடுக்கு பூக்கள் இது. இது இன்னொரு மல்லி செடி. இந்த மாதிரி செடிகளே நம்மக்கிட்ட 3 செடி இருக்குங்க. ப்ளூமேரியா நிறைய பூத்துருந்தாங்க இன்றைக்கி. கொஞ்சம் சீக்கிரம் போனால் மலர மாட்டுறாங்க, கொஞ்சம் லேட்டாக போனால் வெயிலில் வாடி போயிடுறாங்க. ப்ளூமேரியாலாம் ஓகேவாக தான் இருக்காங்க வெயிலை தாங்கி. நம்ம ரோஸ்லாம் வந்து வெயில் தாங்க மாட்டுறாங்க. இப்போ ரொம்ப சென்னையில் வெயில், அப்படியே மொட்டுக்கல்லெல்லாம் தலை சாஞ்சிடுது. பூக்கள் காலையில் நம்ம பறிக்கலைன்னா கொஞ்சம் நேரம் கழித்து போனாலே அப்படியே சுருங்கி போன மாதிரி ஆகிடுறாங்க ரோஸ் பூக்கள். இன்றைக்கி ஒரு 6-7 பூக்கள் பறிச்சுட்டேன் நான். வீடியோஸில் அதை போடலைங்க, அது கொஞ்சம் அப்படியே சுருங்கின மாதிரி இருந்தது, அதனால நான் போடலை நான். சங்கு பூக்கள் வரத்து நம்ம வீட்டில் அதிகமாகிடுச்சு. இப்போதைக்கு 3 கலர் பூத்துட்ருக்காங்க. ரங்குன் மல்லி 2 செடி இருக்காங்க, ரெண்டுத்துலேயுமே பூக்கள் வந்தாச்சு. நிறைய பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு எந்த பராமரிப்பும் வேண்டாங்க, ரொம்ப நல்ல செடின்னு சொல்லலாம். ப்ளூமேரியா, ரங்குன் மல்லி இதெல்லாம் வந்து நமக்கு எதுவுமே உரங்கள் கூட கொடுக்க வேண்டாம், அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. இலைக்கு கிளைகள் பூக்கள், கொத்து கொத்தா பூக்கள். அது மாதிரி ஒரு கொடியில் இரு மலர்கள்ன்ற மாதிரி இந்த செடியில் பாருங்கள், 2 பூக்கள் ஒரே கொடியில் இருக்கும், ஒயிட்டு பிங்க் மாதிரி. எல்லா கிளைகள்லையும் பாருங்கள் 2 பூக்கள் கலந்த மாதிரி தான் இருப்பாங்க, ஒரே பூவாக இருக்க மாட்டாங்க. ஈஸி மெயின்டெனன்ஸு. இதெல்லாம் கிடைச்சா வாங்கி வளருங்க நீங்கள். 2-3 நாள் தண்ணி ஊற்றலாம் கூட அவங்க தாங்கி வளர்றாங்க வெயிலுக்கு. சங்கு பூக்கள் இது 3வது பூக்கள். அப்படியே நம்ம வீட்டில் 6 அரளி பூக்கள் செடி இருக்குது, 6மே பூத்துட்ருக்காங்க.
தேனீக்களுக்காக இந்த ரோஸ் செடி மறுபடியும் போட்டிருக்காங்க. தேனீக்கள் பாருங்கள் சுற்றிட்டே இருக்காங்க. அழகு பூக்களின் வரிசையில் ரோஜா பூக்கள் வரிசையாக வந்துட்டுருக்காங்க. பழைய செடிகள்லாம் நல்லா வளர்ந்து வராங்க. ஆனால் இன்னும் மொட்டுக்கள் வைக்க காணோம். இதெல்லாம் பழைய செடிகள் தான். புது செடிகள் எல்லாமே பூக்கள் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் புது செடிகள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah. The sun's sinking low. Ooh, yeah. Hitting up the boulevard, see the palm trees glow. Caddy drop top, got the rims on shine. West Coast living, where it's always fine. Barbecue, grilling, got the smoke in the air. Neighbors pulling up, good vibes everywhere. Talk box singing, let the synthesizer play. Grooving through the block like it's a Saturday. Slide, glide, take a ride. Oh, feel that sunshine, let the bassline flow.